ரூபம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. Welcome to the show அறிந்ததும் அறியாததும்.
இந்த ஆல்கஹால், பான் மசாலா, குட்கா, சிகரெட், பீடி போன்ற பொருட்களுக்கான விலை அதிகமாக காத்திருக்கு. நிலக்கரி, இரும்பு, உப்பு போன்ற பொருட்களுடைய விலையும் அதிகமாக போகுது. வால்நட், ஆல்மண்ட்ஸ், பைன் நட்ஸ் மற்றும் அகர்ட்ரி இது எல்லாத்தோடைய விலைகளையுமே கண்டிப்பா கம்மியாக்க பாக்குறாங்க. உரங்களுடைய வெளிநாட்டு இறக்குமதியை டிஸ்கரேஜ் பண்ணிட்டு உள்நாட்டு உற்பத்தி ஆதரிக்கிற வகையில வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய உரங்களுக்கான விலையை ஏத்திருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, ஸ்டாக் மார்க்கெட்கான டாக்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதுல ட்ரேடிங்ல ஆர்வம் உள்ள இளைஞர்களை இது பாதிக்க கூடும்.
யூனியன் பட்ஜெட் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் போட்டிருக்காங்க. இந்த பட்ஜெட் குறித்து முழு விவாதம் விவரத்தோட தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். நம்மோடு விவரத்துடன் விளக்குறதுக்கு சௌமியகண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சௌமியகண்ணன்.
வணக்கம் சின்னா.
இந்த யூனியன் பட்ஜெட் போடும் பொழுதே காஞ்சிபுரத்தோட பெருமையை பறைசாற்ற மாதிரி நிதியமைச்சர் அவர்கள் சாரி கட்டிட்டு வந்திருந்தாங்க. அப்ப தமிழக தேர்தலை மையம் வைத்து இது சாரி கட்டப்பட்டதா? இதனுடைய கருத்தை நீங்க என்ன பாக்குறீங்க?
இந்த காஞ்சிபுர பட்டு என்பது கிட்டத்தட்ட 400 வருஷம் பழமையானது, சரிங்களா? இந்த காஞ்சிபுர பட்டு நெசவை நம்பி தான் 60,000 ஹேண்ட்லூம்ஸ் தமிழ்நாட்டுல இருக்கு. கிட்டத்தட்ட 200 கோடி டேர்ன் ஓவர் நம்ம தமிழகத்துக்கு இந்த பட்டால கிடைக்குது. ஸோ நிர்மலா மேடம் காஞ்சிபுர பட்டை இந்த வருஷம் கட்டி பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணாங்க. 2025 தேர்தலில் பீகாரை சேர்ந்த மதுபனி கலையை பாத்தீங்கன்னா மாதேசிங்கிற ஒரு இனம், அது பீகார் மற்றும் நேபாள் பார்டர்ல வாழ்ற இந்த சீதை பிறந்த மிதிலை அப்படிங்கிற இடத்துலதான் இந்த புடவை உருவாகுது. சோ பீகார் தேர்தலை உள்ளடக்கி இருக்குதா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் தெரியலனாலும் இது பீகார் பட்டு, பீகாரில் இருந்து வந்த புடவை அப்படிங்கறதுல அவங்க பெருமிதமா கட்டியிருக்கிறாங்க. எப்படி காஞ்சிபுர பட்டை பெருமிதமா இந்த வருஷம் கட்டினாங்களோ.
ஓகே சௌமியா, நம்ம கையில இருக்கக்கூடிய காசு அப்படியே கரைஞ்சிருமா இல்ல தேங்கி நிக்குமா? அப்ப இந்த பட்ஜெட் வந்து எந்தெந்த பொருட்களுடைய விலை அதிகமாக போகுது?
சின் கூட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆல்கஹால், பான் மசாலா, குட்கா, சிகரெட், பீடி போன்ற பொருட்களுக்கான விலை அதிகமாக காத்திருக்கு. இது கண்டிப்பா இந்த மாதிரி பொருட்களை டே டு டே பேசிஸ்ல கன்சியூம் பண்ணக்கூடிய மிடில் கிளாஸை அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்கு. சோ இந்த மாதிரியான சின் கூட்ஸ், இது இந்த வார்த்தைக்கான பொருள் என்ன? பாவமான பொருட்களா அப்படின்னா கிடையாது. பாவ பொருட்கள், அதாவது இந்த கூட்ஸை கன்சியூம் பண்றதால அந்த கன்சியூமருக்கு கண்டிப்பா அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான கூட்ஸோடைய விலை அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் கிடையாது, நிலக்கரி, இரும்பு, உப்பு போன்ற பொருட்களுடைய விலையும் அதிகமாக போகுது.
இதுவும் கிடையாது, இதை விட அதிகமான விலையேறக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கேஷ்யூ, கோகனட், கொக்கோ, அது மட்டும் இல்லாம சந்தனம். இத சவுத் இந்தியாலையும் நார்த் ஈஸ்ட் இந்தியால சேர்ந்த நட்ஸ் வகைகள் வால்நட், ஆல்மண்ட்ஸ், பைன் நட்ஸ் மற்றும் அகர் ட்ரீ, இது எல்லாத்தோடைய விலைகளையுமே கண்டிப்பா கம்மியாக்க பாக்குறாங்க. ஏன்னா இதனுடைய ப்ரொடக்ஷனை வந்து அதிகப்படுத்துறதுக்காக நிதி ஒதுக்கியிருக்காங்க அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மேடம். இது மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட 2030க்குள்ளேயே இதெல்லாம் ஒரு பிரீமியம் இந்தியன் குளோபல் பிராண்ட்ஸா உருவாக்க நினைக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயம், இதுல காஃபிய விட்டுட்டாங்க. சோ அராபிகா இண்டிகா எனப்படும் வகை கர்நாடகத்துல பயிரிடப்படுது. இந்த காஃபி வகைய உடைய விலை அதிகமாக வாய்ப்பு இருக்கு. காரணம், காஃபி மெஷின்களுடைய விலை அதிகமாக போகுது. உரங்களுடைய வெளிநாட்டு இறக்குமதியை டிஸ்கரேஜ் பண்ணிட்டு உள்நாட்டு உற்பத்தி ஆதரிக்கிற வகையில வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய உரங்களுக்கான விலையை ஏத்திருக்கிறாங்க. என்னதான் பர்சனல் தேவைகளுக்காக நம்ம பொருட்களை வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்ணாலுமே அதுக்கான வரி சலுகையை கொடுத்த அரசாங்கம் நம்ம ஆல்கஹால் முதலிய பொருட்களை இம்போர்ட் பண்ணோம்னா கண்டிப்பா வரிகள் கட்டிதான் ஆகணும். அதனுடைய விலை உயர வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் கிடையாது, ஸ்டாக் மார்க்கெட்கான டாக்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. சோ இதுல ட்ரேடிங்ல ஆர்வம் உள்ள இளைஞர்களை இது பாதிக்க கூடும்.
ஓகே சௌமியா, இதெல்லாம் மக்கள் அதிகமா கன்சியூம் பண்ற, அதுவும் அடிக்ட் ஆயிட்டு கன்சியூம் பண்ற இந்த பான் மசாலா, அந்த பீடி சிகரெட், இதெல்லாம் விலையெல்லாம் கூடி இருக்காங்க. ஏற்கனவே வட மாநிலங்கள்ல குறிப்பா பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல இதுக்கு அடிக்ட் ஆயிட்டு அதுல இருந்து வெளி வராமலே இருக்கிறாங்க. இப்ப விலை ஏத்துனதுனால இன்னும் அடிக்ஷன் அதிகமாகுமா? அதுல இருந்து எப்படி மக்கள் வருவாங்க? எதை மக்கள் அதிகம் விரும்புறாங்களோ அதை மட்டும் பார்த்து குறிப்பா விலை ஏத்துன மாதிரி தெரியுதே, இதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
வட மாநிலங்கள்ல வாழ்றவங்க இந்த பான் மசாலா, குட்கா போன்ற பொருட்களை அதிகமா உபயோகப்படுத்துறதை நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு பரவலான கண்ணோட்டமா தான் இருக்கு. மத்தபடி இந்த ப்ராடக்ட்ஸ்க்கு அடிக்ட் ஆன மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த விலையேற்றத்தை ஒரு தடையா தான் நினைப்பாங்க. இதற்காகவே நம்ம அதை கன்சியூம் பண்ணணுமாங்கிற ஒரு எண்ணம், செகண்ட் தாட் அவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான போதைப் பொருட்களுக்கு இது வரைக்கும் போகாதவங்களுக்கு இது ஒரு பிக் நோ. கண்டிப்பா அவங்க இதுல நுழைய தயங்குவாங்க. இது ஒரு சக்சஸா தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே சௌமியா, இருக்கிற பொருள் எல்லாம் விலை அதிகமாயிடுச்சுன்னா எந்த பொருளோடைய விலை தான் குறையும்?
மருத்துவத்துறையை நம்ம முதல்ல கணக்குல எடுத்துக்கலாம் சின்ன. அதாவது மருத்துவத்துக்காக பயோ பார்மா சக்தி எனும் பேரில் கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய் மருத்துவத்துறையில இன்வெஸ்ட் பண்ண இருக்கிறாங்க. அடுத்த 5 வருஷத்துல நம்ம பயோ பார்மா சக்தி மூலமா மருத்துவத்துறையை பில்ட் பண்ண நினைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 17 வகையான கேன்சரை தீர்க்கக்கூடிய குணப்படுத்தக்கூடிய மருந்துகளுடைய இம்போர்ட் டியூட்டியை எக்ஸம்ஷன் பண்ணிருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாம 7 அரிய வகை உயிர்காக்கும் மருந்துகளையும் நம்ம விலையில்லாம இல்ல விலை கம்மியாக வாங்கிக் கொள்ளலாம். மருத்துவத்துறையில எப்படின்னு பாத்தீங்கன்னா விமான போக்குவரத்து துறை எடுத்துக்கலாம். இருக்கிறதுல ரொம்ப கம்மியா அமௌண்ட் அலோகேட் பண்ணிருக்கிற துறை விமானத்துறை தான். வெறும் 2102 கோடி ரூபாய் தான் ஒதுக்கியிருக்காங்க. ஆனா விமான பாகங்களை நீங்க உற்பத்தி பண்றதுக்கு விலை கம்மியா கிடைக்கும். அதாவது விமானத்தை வெளிநாட்டிலிருந்து இறக்காம நானே தயாரிக்க போறேன்னு சொன்னீங்கன்னா இது உங்களுக்கு ஜாக்பாட் தான்.
ஜெயிச்சிட்ட மாறான்னு சூரரை போட்டுள்ள சூரிய சொல்லுவாரு, அந்த மாதிரியா சௌமியா?
அப்படியும் சொல்லலாம் சின்னனா. மட்டும் கிடையாது, நிலக்கரியோட விலையை ஏத்துன அரசாங்கம் ரினியூவபிள் எனர்ஜிஸ சப்போர்ட் பண்ண நினைக்கிறாங்க. சோலார் பேனல்ஸ் உடைய விலை கம்மியாக வாய்ப்பு இருக்கு. அதாவது PM Muft Bijli Yojana திட்டத்தின்படி உங்க வீட்டுல 3 கிலோவாட் சோலார் பேனல்ஸ் இன்ஸ்டால் பண்றதுக்காக 78,000 ரூபாய் வரைக்கும் அரசு மானியம் கொடுக்குறாங்க. சோ இன்னைக்கே போய் சோலார் பேனல்ஸ் உங்க வீட்டுல இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது எதோட அலைன் ஆகுதுன்னா கிட்டத்தட்ட 500 ஜிகாவாட் தன்னிறைவை நம்ம நாடு அடையணும் 2030க்குள்ளங்கிற குறிக்கோளை நோக்கி இந்திய அரசாங்கம் போய்கிட்டு இருக்காங்க.
ஓகே சௌமியா, நாடு வளர்ந்துருச்சு, கிராமம் வளர்ந்துருச்சு, கேஸை கொடுத்தாங்க, அப்புறம் கேஸ் விலையை ஏத்திட்டாங்க. இப்ப யூஸ்ஃபுல்லா வீட்டுல வந்து மைக்ரோவேவ் ஓவனோடைய யூசேஜ் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கு. யூசேஜ் கம்மியா இருக்கிற பொருட்களுடைய விலையை ஏன் குறைச்சிருக்கிறாங்க? இதன் மூலமா அவங்க என்ன நினைக்க வராங்க? ஒருவேளை மக்கள் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் விலையை அதிகப்படுத்தலாம்னு நினைக்கிறாங்களா?
நீங்க சொல்றது உண்மைதான். பெரும்பாலும் நம்ம வீடுகள்ல நம்ம வந்து எலக்ட்ரிக் ஸ்டவ் யூஸ் பண்றோமே தவிர்த்து மைக்ரோவேவ் அவன் யூஸ் பண்றவங்க ரொம்பவே கம்மியா தான் இருக்கிறாங்க. இந்த மைக்ரோவேவ் அவனுடைய விலை கம்மியானது என்பதை நம்ம எப்படி பார்க்கணும்னா அதன் மேல இருக்கிற டியூட்டியை வந்து கம்மி பண்ணிருக்கிறாங்க, அதாவது டாக்ஸை வந்து கம்மி பண்ணிருக்காங்க. சோ மைக்ரோவேவ் அவனை ஒரு பினிஷ்டு கூட்ஸா நம்ம இம்போர்ட் பண்றதை காட்டிலும் அதற்கு தேவையான உதிரி பாகங்களை வாங்கி நம்மளுடைய நாட்டிலேயே நம்ம உற்பத்தி பண்ணலாம். இதனால லோக்கல் அசம்பிளர்ஸ்க்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், அதனுடைய ஓவரால் ப்ரொடக்ஷன் ரேட்டும் கம்மியாகும். இதனாலதான் மைக்ரோவேவ் அவனுடைய விலை கம்மியா இருக்கு. இது மட்டும் கிடையாது, லித்தியம் செல்ஸ் நீங்க அயன்ஸ கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த லித்தியம் செல்ஸ் அயன்ஸோடைய விலையை குறைச்சதுனால இதன் மூலமா தயாரிக்கக்கூடிய எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸோடைய விலையும் கம்மியாகும். சோ இந்த யூரோப்பியன் FTA agreement மூலமா யூரோப்பியன் லக்ஸுரி கார்ஸ் நம்ம நாட்டுல சீப்பா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கு போட்டி போடும் விதமாகத்தான் electric vehicles, especially electric cars உடைய ப்ரொடக்ஷன் ரேட் கம்மியாகி நீங்க கூடிய சீக்கிரம் கார் வாங்கலாம். மிடில் கிளாஸ் கனவான இந்த கார் வாங்கும் ஐடியா கூடிய சீக்கிரத்துல எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸ் மூலமா நிறைவேற போகுது.
சரி சௌமியா, இந்த பதில்கள் எல்லாம் ஓகேவா இருந்தாலும் மீனவர்களுக்கு விவசாயிகளுக்கு எல்லாம் பலனே இல்லை அப்படிங்கிற மாதிரி குமுறல் குரல் எழுந்து கொண்டிருக்கிறது. அப்ப அவங்களுக்குலாம் எந்த பலனுமே கிடையாதா? அது மட்டும் இல்லாம முக்கியமா எதிர்பார்த்தது என்ன, விவசாயிகள் விவசாய கடன் எல்லாம் தள்ளுபடி ஆகும்னு பார்த்தாங்க. ஆனா விவசாய கடனை தள்ளுபடி பண்ணாம ஏஐ தொழில்நுட்பத்தை விவசாயத்துல கொண்டு வந்தா இது கார்பரேட் நிறுவனங்களுக்கு தானே இது அதிகமா அவங்க பணம் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கு. விவசாயிகளுக்கு இதனால என்னதான் பலன்?
இதனால விவசாயிகளுக்கு பலன் உண்டு சின்னன். கார்பரேட்டுகளை பெனிஃபிட் பண்ற மாதிரியான டாக்ஸ் விஷயங்கள் இருந்தாலுமே பாரத் விஸ்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மல்டிலிங்குவல் ஏஐ டூலை இன்ஸ்டால் பண்ண போறாங்க. இந்த ஏஐ டூல் என்ன செய்யும்னா, அதாவது அக்ரி ஸ்டாக் உடைய டேட்டாவையும் ICAR உடைய அக்ரிகல்ச்சரல் தகவல்களையும் இணைத்து ஒரு ஃபார்மருக்கு பெட்டரா டிசிஷன் மேக்கிங் எபிலிட்டியை கொடுக்கும். இந்த மண்ணுல இந்த விதையை விதைக்கலாமா வேண்டாமா, இந்த சமயத்துல அறுவடை செய்யலாமா வேண்டாமா, மற்றும் எந்த மாதிரி வகையான பெஸ்ட் அட்டாக் ஏற்படலாம் ஒரு பிளான்ட்டுக்கு, இந்த மாதிரியான அக்ரிகல்ச்சரல் தகவல்களை இளம் விவசாயிகளுக்கு இது கொடுக்கும். இதன் மூலமா விவசாயம் மேம்படும், விவசாயிகளுடைய வாழ்வியல் முறையும் முன்னேறும். கடன் தள்ளுபடிகளை காட்டிலும் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யும் இந்த திட்டம் ஒரு புது முயற்சியாகத்தான் பார்க்க வேண்டும். இது மட்டுமல்ல, மீனவர்களுக்கு ஆழ்கடலில் மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்களுக்கு மீன் விலைகள் குறையும், வரிகள் கிடையாது. அது மட்டும் இல்லாம கடல் பொருட்களான முத்து மற்றும் கடல் பாசிகளுடைய விலையும் குறையும். அதற்கான இறக்குமதியை ஊக்குவிக்கும் வகையில் எக்ஸ்போர்ட் டியூட்டி கிடையாது. இது மட்டும் கிடையாது, ஏசியாவிலே லார்ஜஸ்ட் லெதர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் சென்னையில தான் இருக்கு. ஸோ தோல் பொருட்களுடைய விலையை கம்மி பண்றது மூலமா நம்மளுடைய உள்நாட்டு தோல் பொருட்களுடைய உற்பத்தியை ஆதரிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் கிடையாது, நீங்க வந்து கடல் பொருட்களை மட்டும் பார்க்க கூடாது. கடல் கடந்து வாணிபம் செய்ய மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போகவும் இந்த பட்ஜெட் உங்களை சப்போர்ட் பண்ணுது. எந்த விதமான டூரிஸ்ட் பேக்கேஜஸா இருந்தாலும் சரி, எந்த விதமான டூரிசம் கம்பெனியா இருந்தாலும் சரி, உங்களுக்கான டாக்ஸ் 5%ல இருந்து 2% ஆகுது. ஸோ இதனால நிறைய வெளிநாட்டு பயணிகள் வருவாங்க. வெளிநாட்டில் படிக்கக்கூடிய வசதிகளும் மாணவர்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டுக்கு ஈஸியா பணம் அனுப்ப முடியும்.
ஓகே சௌமியா, இதெல்லாம் ஓகே. இப்ப கனிம வளங்கள் பத்தி நம்ம பேசலாம். இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுல கனிம வளங்கள் நிறைய இருக்கு. நிதியமைச்சர் அதை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு எதுவுமே தராம கனிம வளங்களை சுரண்ட பார்க்கிறார்களா? இதை நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல சின்னனா, கிட்டத்தட்ட 4 மாநிலங்கள்ல இந்த rare earth elements corridor propose செய்யப்பட்டிருக்கு. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மற்றும் ஒடிசா போன்ற மாநிலங்கள்ல இந்த காரிடார் ப்ரப்போஸ் செய்யப்பட்டிருக்கு. ரேர் எர்த் மினரல்ஸ்னா என்ன அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். கிட்டத்தட்ட 17 எலமெண்ட்ஸ் சேர்ந்த ஒரு கூட்டு எலமெண்ட் குரூப் தான் இந்த ரேர் எர்த் மினரல்ஸ். இதுல புரோமித்தியம் போன்ற ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்டை மட்டும் தவிர்த்துட்டு மிச்ச எலமெண்ட்ஸை அவங்க மைனிங், ப்ராசஸிங் அண்ட் ரிசர்ச்சிங்க்கு யூஸ் பண்ண இருக்கிறாங்க. இந்த மாநிலங்கள்ல இந்த திட்டம் கொண்டு வந்தா ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டத்துக்கு கொடுத்த எதிர்ப்பை மக்கள் கொடுப்பாங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். இந்த ரேர் எர்த் எலமெண்ட்ஸை கொண்டு வரதுக்கான அவசியம் என்ன அப்படிங்கறத முதல்ல நம்ம உற்று நோக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். கடந்த 5 வருடங்களாக உலகம் முழுக்க தேவைப்படுற இந்த ரேர் எர்த் எலமெண்ட்ஸை சீனா போன்ற நாடு தான் ப்ரொவைட் பண்றாங்க. சோ இந்த சீனாவோட டாமினன்ஸ இதுல குறைக்கணும்னு இந்தியா நினைக்கிறாங்க. இந்தியா போன்ற வளரும் நாடுகள் சீனா மீதான டிபெண்டன்சியை குறைக்கிறது மூலமா நம்ம தன்னிறைவு அடைய முடியும். இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸால என்ன உபயோகம்னு பாத்தீங்கன்னா wind turbines, electric vehicles, smart phones போன்ற எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு இந்த ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் யூஸ் ஆகுது. இப்போது கிட்டத்தட்ட 7.5% BCD basic customs டியூட்டில கம்மி பண்ணிருக்காங்க லித்தியம் அயன் செல்ஸ்க்கு. இந்த லித்தியம் அயன் செல்ஸ இவில யூஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட மார்ச் 1ஆம் தேதி 2028 வரைக்குமே நீங்க எலக்ட்ரானிக் வெஹிக்கல்ஸ சீப்பான ரேட்ல வாங்கலாம். ரேர் எர்த் எலமெண்ட்ஸையும் எலக்ட்ரானிக் வெஹிக்கல்ஸ்ல யூஸ் பண்றாங்க, விண்ட் டர்பைன்ஸ்ல யூஸ் பண்றாங்க. இது கிட்டத்தட்ட ரினியூவபிள் எனர்ஜிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணாலுமே இதனுடைய ஹிடன் காஸ்ட்டை யாராலையும் மறைக்க முடியாது. என்வாயரன்மெண்டல் டீக்ரடேஷன், டிஃபாரஸ்டேஷன், இன்னும் சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய அளவுல சில சமயம் ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்ஸான தோரியம், யுரேனியம் போன்ற வகையான எலமெண்ட்ஸும் இதனால எமிட் ஆக வாய்ப்பு இருக்கு. சோ இதனுடைய விளைவு என்ன இல்ல விபரீதம் என்னங்கிறத காலம் தான் முடிவு செய்யும்.
ஓகே சௌமியா, அந்த பட்ஜெட் போட்டதுக்கு அப்புறம் தங்க விலை ஒரு பக்கம் குறையுது, இன்னொரு பக்கம் ஏறும்னு வேற சொல்றாங்க. குறையுது ஏறுது, இது என்ன?
இந்தியாவுல ஆபரண தங்கத்திற்கான விலை அப்படியே தான் இருக்க போகுது. அந்த டாக்ஸ்ல எந்த விதமான மாற்றமும் இல்ல. ஆனா சாவரின் கோல்டு பாண்ட்ல, அதாவது பேப்பர் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றவங்க செகண்டரி மார்க்கெட்ல வாங்கியிருந்தா ஒரு விலையும் ஆர்பிஐல வாங்கியிருந்தா ஒரு விலையும் இருக்க போகுது. செகண்டரி மார்க்கெட்ல வாங்கினவங்களுக்கு எந்த விதமான கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் எக்ஸம்ஷனும் கிடையாது. ஆனா ஆர்பிஐ கிட்ட இருந்து நேரடியா கோல்டு பத்திரம் வாங்கி வச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பா டாக்ஸ் எக்ஸம்ஷன் கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ்ல உண்டு. இது இன்வெஸ்டர்ஸோட கவனத்தை ஈர்த்திருக்கிற விஷயமாகும்.
ஓகே சௌமியா, கீழடி ஆய்வறிக்கையை மத்திய அரசாங்கம் வெளியிடவே இல்லை. கீழடியை கீழே தள்ளிட்டு இப்ப ஆதிச்சநல்லூரை பெருமையா பேசுறாங்க, கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் சொல்றாங்க. இது என்ன கதை?
கீழடிய கீழே தள்ளிட்டு ஆதிச்சநல்லூரை ஆதரிச்சாங்களான்னு கேட்டா அதுக்கான விடை என்னிடம் இல்ல. ஆனா ஆதிச்சநல்லூர் என்பது சவுத் இந்தியாலேயே ஓல்டஸ்ட், கிட்டத்தட்ட 3000 வருஷங்கள் முந்தைய ஒரு அயனேஜ் செட்டில்மெண்ட். சோ இத பத்தின விவரங்களை மத்த மக்களும் தெரிஞ்சுக்கணும், தமிழர்கள் அல்லாத இன்னும் பிற மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வேர்ல்டு கிளாஸ் டூரிசம் ஆதிச்சநல்லூர்ல அவங்க கொண்டு வராங்க. இது மட்டும் கிடையாது, பொதிகை மலையிலயும் டூரிசம் ப்ரமோட் பண்ண போறாங்க. வியாபாரிகள் 16வது பினான்ஸ் கமிஷன் டாக்ஸ் டிவல்யூஷன் மூலமா வருமான வரி சலுகையை கிட்டத்தட்ட 15 லட்சமாக உயர்த்துவாங்க வரம்ப அப்படின்னு நினைச்சாலும் அது நடக்கலைனாலும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு இனிப்பான செய்தி காத்திருக்கு. சென்னை பெங்களூரு அதிவேக விரைவு போக்குவரத்து காரணமாக அவங்க 40% வரைக்குமே அவங்களுடைய ட்ரேட் ஆக்டிவிட்டிஸ்ல ஏற்படுற செலவை குறைக்கலாம். இது மட்டும் கிடையாது, ஹைதராபாத் டு சென்னை ரோட்வேஸ் பாத்தீங்கன்னா அதிவேக விரைவு வழித்தடம் அமைக்க இருக்கிறாங்க. இது போன்றே இன்ன பிற 7 வகையான காரிடர்ஸ் அமைக்க காத்திருக்காங்க.
ஓகே சௌமியா அவர்கள், சிறப்பா இந்த பட்ஜெட் அறிவிக்கப்படும் தெரிவிக்கப்படும் பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு மனமார்ந்த நன்றி. இது போன்று பல நேர்காணல்களை சௌமியா அவர்கள்கிட்ட பல கேள்விகளை நம்ம கேட்க இருக்கிறோம், பல தகவல்களை அவங்க கொடுக்க இருக்கிறாங்க. அதனால மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு களத்தில் நாங்கள் உங்களை சந்திக்கவும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.